400 Tamil poems, கிட்டத்தட்ட 157 poets வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி, ஓகேவா, கிட்டத்தட்ட ஜீசஸோட லைஃப் டைமுக்கும் முன்னாடி வந்து தமிழ்ல எழுதி வச்சிருக்காங்க. இந்த ஒரு மொத்த புக்கை தான் நம்ம புறநானூறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாமே புறநானூறுங்கிற ஒரு புக்ல இருக்குது. பட் இது எல்லாத்தையும் நம்ம ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் நம்ம நிறைய பேர் ரியலைஸ் பண்ணாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த புறநானூறு வந்து கிட்டத்தட்ட 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய இதே மண்ணு, இதே தமிழ்நாடு வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அங்க இருக்கிற மன்னர்கள் எப்படி இருந்தாங்க, அங்க இருக்கிற மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க என்ன எப்படி பேசுனாங்க, அங்க எதை வந்து கெத்தா பார்த்தாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அவங்களோட சாப்பாடு எப்படி இருந்துச்சு, அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. பேசிக்கா டைம் டிராவல் பண்ணி 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற இதே ஊர்ல முன்னாடி 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஜீசஸ் வாழ்ந்த காலகட்டத்தில் நம்மளோட லைஃப் எப்படி இருந்துச்சுங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அண்ட் எனக்கு வந்து ரொம்ப பர்சனலா எக்ஸைட்டிங்கா இருந்துச்சு. And so let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear MG squad. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி டிஸ்க்ளைமருங்க. இது வந்து புறநானூரை உட்காந்து நான் ஃபுல்லாக வாசிக்கல, but I fed Purananuru into ChatGPT, open ஏஐயோடதா இருக்கட்டும், கிளாடா இருக்கட்டும், டீப் சீக்கா இருக்கட்டும், ஜெமினியா இருக்கட்டும், இந்த மாதிரி மல்டிபிள் ஏஐ டூல்ஸ்குள்ள புறநானூரை ஃபீட் பண்ணிட்டு அதுல இருந்துகிட்டு எனக்கு இப்போ இந்த மாதிரி என்னென்ன உள்ள இருக்குதுங்கிறத எடுத்துத்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஏஐ தான் வந்து இதை கம்ப்ளீட்டா ஜென்ரேட் பண்ணி நம்ம கிட்ட கொடுத்துருக்குது ஃப்ரம் ஆக்சுவல் புறநானூறு. ஸோ அதுல இருக்கக்கூடிய முக்கியமான வாழ்க்கை முறைகளை வந்து இது புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட சொல்லுது. ஓகேவா? எப்பவுமே இந்த ஏஐ சம்பந்தமா இது வந்தாலும் கடைசியில் ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் போட்டிருப்பாங்க, ஃபார் ரெஃபரன்ஸ் பர்பஸ் ஒன்லி அப்படின்னு. ஸோ இந்த வீடியோலையும் நான் போட்டுறேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறேன். 2000 வருஷத்துக்கு முன்னாடி, ஓகேவா, 300 BC, கிட்டத்தட்ட 2300 வருஷத்துக்கு முன்னாடி, ஜீசஸுக்கும் கிட்டத்தட்ட 3 செஞ்சுரிக்கு முன்னாடின்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்க உட்கார்ந்துட்டு இருந்த இதே இடம் எப்படி இருந்துச்சு? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு, இதை 157 போயட்ஸ் எழுதியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் அதை தெரிஞ்சுப்போம். ஒருத்தங்க மட்டும் இல்ல, 157 பீப்புள் இதை எழுதியிருக்காங்க. இதை எழுதினவங்கள வந்து பெண்கள் இருக்காங்க, பெண் புலவர்கள் இருக்காங்க. ஒரு மன்னனே வந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு ஒரு கவிதையை எழுதி இத்தனை வருஷம் கழிச்சு நான் இன்னைக்கு உங்ககிட்ட யூடியூப்ல சொல்ல போறேன் இதே மண்ணில். Crazy right? So anyway, அவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், 2300 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்களுக்கு மன்னன், king will leave his life if he breaks a promise. ஒரு மன்னன் வந்து ஒரு வாக்குறுதி மக்கள் கிட்ட கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியலன்னா அவன் உயிரை கூட விட்டுருவான். அந்த அளவுக்கு ஒரு மன்னனுக்கு வந்து அழகு வந்து சொன்ன வார்த்தையை காப்பாத்துறது. 2300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மன்னனை வந்து எவ்வளவு ப்ராமிசஸ் கீப் பண்றாங்கிறத வச்சு தான் வேல்யூ பண்ணிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னர்கள் வந்து போருக்கு போறப்போ எந்த ஒரு ஆர்மரும் போட மாட்டாங்களாம். ஜென்ரலாவே நம்ம எந்த ஒரு பாகுபலியா இருக்கட்டும், எந்த ஒரு படம் பெரிய ஃபைட் படம் பார்த்தாலும், இந்த ஏன்ஷியன்ட் படம்லாம் காமிச்சாலும் அதுல வந்து பயங்கரமா ஆர்மர்ஸ்லாம் வச்சிருப்பாங்கல்ல. அந்த காலகட்டத்தில் நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து இதெல்லாம் போட மாட்டாங்களா, அந்த ஆர்மர்ஸ்லாம் போட மாட்டாங்களா. ஏன்னா மன்னனே வந்து அப்படி ஹெவியா உள்ளுக்குள்ள ஷீல்டுக்குள்ள போறதை வந்து அப்படி ஒரு கோழைத்தனமான வாழ்க்கை தேவையில்லை. நான் தைரியமா நெஞ்ச நிமித்தி நான் சண்டை போட்டு நான் வந்து செத்து போறேன், இல்ல நான் ஜெயிச்சுட்டு வரேன், எனக்கு இந்த ஆர்மர்ஸ்லாம் வேணாம். அதை வந்து ஒரு டிஸ்கிரேஸா பார்த்திருக்காங்க. அந்த ப்ரொடெக்டிவ் ஆர்மர்லாம் போடுறது வந்து மன்னர்கள் வந்து டிஸ்கிரேஸா போட்டுட்டு மன்னர்கள் வந்து மக்களோட அந்த போர் வீரர்களோட சேர்ந்து சண்டை போட்டிருக்காங்க, பின்னாடியில இருந்து கமாண்ட் மட்டும் கொடுக்கல. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை போர்ல வந்து மன்னனோட போருக்கு சென்ற தன்னோட கணவன் இறந்து போயாச்சுன்னா மன்னன் திருப்பி ஊருக்கு வர்றப்போ அவங்களோட மனைவிகள் வந்து மன்னனை பார்த்து சாபம் கூட விடுவாங்களாம். ஸோ that அதை மன்னன் அஃபண்டாவும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா மன்னன் வந்து அதை பொறுப்பேற்றுப்பாங்களாம். ஏன்னா தன்னை நம்பி கூப்பிட்டு போகக்கூடிய அத்தனை சேனைகளோட உயிருக்கும் மன்னன் தான் காரணம். So most of the time பல உயிர்கள் போன ஒரு நேரத்தில் மன்னன் ஊருக்கு திருப்பியே வரமாட்டான், போர்க்களத்தில் இறந்து போயிடுவான். ஏன்னா திருப்பி வந்த விதவைகள் வந்து அந்த மன்னனை பயங்கரமா பழி சொற்கள்னால பயங்கரமா கர்ஸ் பண்ணுவாங்கிறதுனால. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய வீரர்கள் வந்து வீட்டுல வயசாகி இறந்து போறதை விட வயசான காலகட்டத்தில் போருக்கு போய் அந்த போர்ல இறந்து போறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை தான் மிகப்பெரிய கெத்தா பார்த்திருக்காங்க. அப்படி இறந்து போகக்கூடிய வீரர்களை வந்து அவங்களோட குதிரையோட மண்ணுக்குள்ள போர்க்களத்திலே புதைக்கிற ஒரு பழக்கம் வந்து நம்ம ஊர்ல இருந்திருக்குது. அஞ்சாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் யார் இன்னைக்கு வந்து நம்ம பேசுறோம்ல, எந்த கண்ட்ரி வந்து அதிகமா வந்து இந்த சூப்பர் பவர்ஸ்லாம் இருக்குது, அணு ஆயுதம், அந்த காலகட்டத்தில் 2300 வருஷத்துக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எது இருக்கிறதுலே பெரிய ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த்னு பாத்தீங்கன்னா போர் யானைகள். ஓகேவா, ஒரு போர் யானை வந்து ஒரு ஊரை விட காஸ்ட்லியா. ஸோ போர் யானைகள் எந்த மன்னன் கிட்ட இருக்கிறதுலே அதிகமா இருக்கோ அந்த மன்னன் வந்து துவம்சம் பண்ணிட்டு போவாங்கிறதா அங்க எல்லாருமே நார்மலா நம்பின ஒரு விஷயம், நடந்த ஒரு விஷயமும். சிக்ஸ்த் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, வீரர்கள் வந்து போர்ல தன்னோட கையவோ காலையோ இழந்தா கூட அவங்க திரும்பி வந்து வீட்டுல ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்களே தவிர அவங்க வந்து இழந்ததுக்கு அப்புறமும் ஒரு கையை வச்சுக்கிட்டு ஒரு காலை வச்சுட்டு சண்டை போட்ட வீரர்கள் இருக்காங்க. அவங்க கடைசி வரைக்கும் அங்க சாகிறத மட்டுமே தான் பெருமையா நினைச்சு வாழ்ந்திருக்காங்க. அண்ட் ஏழாவது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒருவேளை போர்ல தோத்தாச்சு, போர் நடந்தா எப்படி தோத்து தான் ஆகணும் யாராவது ஒருத்தங்க, அப்படி தோக்கும் சைடுல இருக்கிறவங்க என்ன ஆவாங்கன்னு பாத்தீங்கன்னா நார்த்தை நோக்கி பார்த்து உட்கார்ந்து சாப்பிடாம அதே போர்க்களத்துல உயிரை விட்டுருவாங்களாம். ஏன்னா கூட இருக்கிற சக தோழர்கள் போர் வீரர்கள்லாம் இறந்து போயிட்டாங்க, திருப்பி வீட்டுக்கு வந்து அவங்களோட மனைவிகள் எல்லாரும் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு காரணமும் அதுதான் பெட்டரான ஒரு இது. ஒரு அந்த தோல்வியை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து மற்றவங்க கிட்ட சொல்லி நான் வந்துட்டேன் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு தேர் not ready. So மன்னனா இருக்கட்டும் ஒரு போர் வீரனா இருக்கட்டும் அதே களத்துல உட்கார்ந்து நார்த்தை ஃபேஸ் பண்ணி ஒரு சாப்பாடு தண்ணி எதுவும் எடுத்துக்காம அங்கேயே உயிரை விடுவாங்களாம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ் இருந்திருக்கு இந்த போர் காலகட்டங்களில். மதன் ஃபுல்லா போரை பத்தி பேசுறேன்னு தானே யோசிக்கிறீங்க, அடுத்து அப்படியே மாறப்போகுது, பட் வேகமா சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சில ரூல்ஸ் என்னன்னா, எப்பவுமே பெண்களை தாக்க மாட்டாங்க, குழந்தைங்களை தாக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒருத்தன் போர்க்களத்துல இருந்து பயந்து ஓடுறான்னா அவனை தாக்க மாட்டாங்க, அவன் ஆல்ரெடி தோத்துட்டான், அவன் ஒரு கோழைன்னு சொல்லி அவனை விட்டுருவாங்க. இந்த மூணையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் வந்து போரை பத்தி நம்மளுக்கு தெரியுது. அடுத்து நான் உள்ள வர ஆரம்பிச்சிடுறேன், வாழ்க்கைக்கு வர ஆரம்பிச்சிருக்கேன், களத்துல இருந்து ஊருக்கு வந்துருவோம். அப்படி ஜெயிச்சு திரும்பி வரக்கூடிய மன்னர்கள் ஆர் மன்னர்கள் ஜென்ரலி, அப்புறம் ஜெனரல்ஸ், இந்த தளபதிகள், அவங்கெல்லாம் வந்து ஊரில் இருக்கக்கூடிய கோவில் குளங்கள்லையா இருக்கட்டும், அவர் மொத்தமாக பப்ளிக்காக இருக்கக்கூடிய குளங்களில் வந்து அடிக்கடி வந்து அவங்க எல்லாருமே பார்க்குற மாதிரி குளிப்பாங்களாம். அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க எவ்வளோ ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்காங்கிறத மக்கள் முன்னாடி காமிச்சு அவங்களுக்கும் நம்பிக்கை வரும். ஓகே, நம்ம மன்னன் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார், வயசாயிடுச்சு மன்னனை. இன்னைக்கு தான் வந்து நம்மளுக்கு யூடியூப் இருக்குது, மீடியா இருக்குது, எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும், சோஷியல் மீடியா இருக்குது. அப்போ எதுவுமே கிடையாது. அப்போ மக்கள் வந்து பார்க்கணும், இந்த நாட்டில் நான் பத்திரமா இருக்கேன்னா அந்த மன்னன் எவ்வளோ ஹேலாக இருக்கான், எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கான் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ மன்னர்களாக இருக்கட்டும், தளபதிகளாக இருக்கட்டும், அவங்க பப்ளிக்காக எல்லாரும் பார்க்குற மாதிரி அங்கே இருக்கிற காமன் பாண்ட்ஸ்ல வந்து குளிக்கிறது ஒரு நார்மலான விஷயமா இருந்திருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை ரெக்கார்ட் பண்ணும் வரலாற்றுல. இப்போ நம்ம 2300 வருஷம் கழிச்சு யூடியூப்ல பேசணும் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்கல்ல, என்னைக்கும் மனிதர்களுக்கு தெரியணுங்கிறது என்ன. ஸோ இந்த உண்மையிலே அங்க போர் களத்துல என்ன நடந்துச்சுங்கிறதுக்கு வந்து ஒரு போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த போர் களத்துக்குள்ள இறந்த பிணங்கள் சுத்தி சுத்தி கிடக்கிற இடத்துல கூட வந்து there will be poets, ஓகேவா? poets வந்து உள்ளுக்குள்ள போய் டாக்குமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அதை ஜெயிச்சவங்களும் டாக்குமெண்ட் பண்ண சொல்லுவாங்க, தோத்தவங்களும் டாக்குமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அது வந்து எனவே ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்க மாதிரி இதுதான் நடந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் நியூஸ் சேனல்ஸ், யூடியூப் நம்ம சேனல் மாதிரி கூட வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு அந்த களங்களுக்கு நடுவில் வந்து இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் ஜேர்னலிஸ்ட், அதான் கரெக்டான கம்பேரிசனாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய புலவர்கள் உள்ளுக்குள்ள நடந்த அதை கவிதைகளா எழுதுற ஒரு பழக்கம் இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் சரி பெண்களும் சரி லைஃப் ஸ்டைலுக்குள்ள வந்தோம்னா ஆண்களும் சரி பெண்களும் சரி கண்ணுல வந்து மை வைக்கிற பழக்கத்தோட இருக்காங்க. இன்னைக்கு நம்ம பசங்க மை வச்சு கேள்விப்படுறதுங்கிறது ஆல்மோஸ்ட் ரேரா இருக்கும். பொண்ணுங்களும் மை வைக்கிறதுங்கிறது ஒரு ரேரான விஷயமா இருக்குது. பட் 2300 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஃபேஷன் சென்ஸ் வந்து எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களும் சரி பெண்களும் சரி, both men and women used to have mice. அடுத்து அந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து கணவன் இறந்துட்டாங்கன்னா ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ப்ராக்டிசஸும் இருந்திருக்குது. பெண்ணும் வந்து கடைசியில் கணவனோட சேர்ந்து எரிஞ்சு போன கதைகள் இருக்குது. அதே மாதிரி வந்து மொட்டை அடிச்சுக்கிட்டு இனிமே யாரோடையும் இருக்க மாட்டேன்னு சொன்ன கதைகள் இருக்குது. இல்லை நான் பாட்டுக்கு என் குழந்தைய தனியாக நான் இனிமே வளர்த்துக்கிறேன், அவர் இனிமே நான் தனியாகவே இருக்க போறேன்னு சொல்லக்கூடிய பெண்களும் இருக்காங்க. மறுமணம் பண்ண பெண்கள் இருக்காங்க. ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் விஷயங்கள் வந்து நம்ம ஊரில் ஹிஸ்ட்ரியில் இருந்திருக்குது. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டையர். ஸோ என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டுருந்தோம் இன்றைக்கி நம்ம ஷர்ட் பேண்ட்டுங்கிறது இன்றைக்கி நார்மலாக இருக்குது. கடந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு லாஸ்ட் 100 இயர்ஸ் இதுதான் நார்மலான ட்ரெஸ் கரெக்டாக. அந்த காலகட்டத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் வந்து காட்டன், அப்புறம் வந்து அனிமல் ஸ்கின், ஓகேவா, மிருகங்களோட தோல். அதுக்கு அடுத்து வந்து அவங்களோட ஃபேஷன் சென்ஸ் வந்து கோல்டு அண்ட் ஃப்ளவர்ஸ். இதுதான் வந்து அவங்களோட combination of fashion sense. Cotton dress, animal skin, gold and flower crowns. மன்னர்களே வந்து பார்த்தீங்கன்னா கிரீடம் வைக்கிறது தமிழ்நாட்டில் பெருசாக இருந்த மாதிரி தெரியல. அக்கார்டிங் டு புறநானூறு மன்னர்களுக்கு வந்து வாகை பூ அந்த மாதிரி பூக்களை வச்சு கிரீடம் தான் கொடுத்துருக்காங்களே தவிர தனியாக வந்து கிரீடம் இருக்கிற மாதிரி பெருசாக ரெஃபரன்ஸ் இல்லை. 14th one என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுட் அப்போ எப்படி இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளோட சாப்பாடுல வந்து என்னென்ன இன்கிரீடியன்ஸ் மெயினாக போடுறோம், அப்போ அந்த காலகட்டத்தில் 2300 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பாடு எது மெயினாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக புளி பேஸ்ட், டேமரண்ட், ஹனி, தேன் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். வைல்டு மீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. வைல்டு மீட்னா வந்து மான், காட்டு பன்னி என்னன்னாலும் இருக்கலாம், ஓகேவா. ஸோ வைல்டு மீட் இருந்திருக்குது. அப்புறம் டாடி, கல் வந்து ஹெவியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மன்னர்களும் சரி மக்களும் சரி பயங்கரமாக பார்ட்டி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம பார்ட்டி அப்படின்னு சொன்னால் வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. பட் அந்த காலகட்டத்தில் கல்லா இருக்கட்டும், மன்னர்களும் புலவர்களும் ஒன்றா உட்காந்து பார்ட்டி பண்ண சம்பவங்கள்லாம் வந்து எழுதி வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் இருந்திருக்குது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16th point, ஓகேவா. மொத்தம் 22 இருக்குது, இல்லை 16th வந்தாச்சு. 16th point என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல மன்னன் வந்து இருக்கிறதுலேயே ஒரு மிகப்பெரிய பதவிக்கு கொடுக்கப்படுறாங்க, அதிகமான மரியாதை. ஆனால் அந்த மன்னன் வந்து மதிக்கக்கூடிய இன்னொரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புலவர்கள். ரெண்டு நாடுகளுக்குள்ள சண்டை வந்தப்பமா இருக்கட்டும், சண்டை போடக்கூடிய காலகட்டமாக இருக்கட்டும், ஒரு அமைதி பேசணுங்கிற காலகட்டமாக இருக்கட்டும், அந்த மாதிரி நேரங்களில் இந்த புலவர்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுறாங்க. புலவர்களுக்குன்னு ஒரு நாடு கிடையாது, அவங்களுக்குன்னு வந்து எந்த ஒரு கண்ட்ரியும் வந்து உரிமை கொண்டாடுக்க முடியாது. புலவர்கள் வந்து எந்த நாட்டுக்குனாலும் போவாங்க, ரெண்டு நாட்டுக்குள்ள பீஸ் உருவாக்க முடியும், ரெண்டு நாட்டுக்குள்ள போரை உருவாக்க முடியும். புலவர்களை வந்து மன்னர்கள் இருக்கிறதுலே ஹை எஸ்டீம்ல வச்சிருக்காங்க. ஆர்ட்டுக்கு அவங்க கொடுத்துருக்க மரியாதை தான். அண்ட் புலவர்களோட காலை வந்து ரெஸ்பெக்டபுளாக கழுவி விட்ட மன்னர்கள் கூட இருக்காங்க. அதெல்லாம் வந்து புறநானூரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மீன்ஸ் புலவர்கள் வந்து அட்மோஸ்ட் ரெஸ்பெக்டில் வச்சிருக்காங்க. சில மன்னர்கள் வந்து புலவர்கள் நல்லா பாடியிருக்காங்க, அது ஏதோ அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னா மலைகளையே வந்து மொத்தமாக கொடுத்த கதையெல்லாம் இருக்குது. ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு இக்காலஜிக்கல் சிஸ்டமே வந்து ஒரு மலை, இந்த மலையை உங்களோட தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரிலாம் வந்து புலவர்களை மன்னர்களுக்கு மேலே வந்து மன்னர்களே பார்த்துருக்காங்க 2300 இயர்ஸ்க்கு முன்னாடி. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17th one, இருக்கிறதுலேயே அதிகமாக யாரை வந்து மதிப்பாங்கனால் யாருக்கிட்ட அதிகமாக பணம் இருக்குங்கிறத வச்சு இல்லை, யார் இருக்கிறதுல அதிகமாக கொடுக்குறாங்கிறத வச்சு. அண்ட் கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறப்போ பொன், கோல்டு அதெல்லாம் கொடுக்குறாங்க, நிலம் கொடுக்குறாங்க, அது எல்லாத்தையும் தாண்டி யாரை இருக்கிறதுலே அதிகமாக யார் ஸோ பேசிக்காக ஃபஸ்ட்டு சோஷியல் ஸ்டேட்டஸ் வந்து யார்கிட்ட அதிகமாக இருக்குங்கிறது கிடையாது, யார் இருக்கிறது அதிகமாக கொடுக்குறாங்கிறது. ரெண்டாவது கொடுக்கறதுலையும் அன்னதானம் தான் இருக்கிறதுலே மிக பெருசாக ரெஸ்பெக்ட் பண்ணப்பட்டது. யார் அதிகமான மக்களுக்கு சாப்பாடு போடுறாங்க அவங்கள தான் சொசைட்டியில் இருக்கிறதுலே ஹை ரிகார்டில் வச்சிருக்காங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை ஒரு ஊரில் ஒரு மனிதன் வந்து சாப்பாடு இல்லாமல் இறந்துட்டாங்கனால் அந்த மன்னனுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். புலவர்கள் வந்து அந்த மன்னனை வந்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மன்னன் முன்னாடியே வந்து நின்று ரோஸ்ட் பண்ண கதையெல்லாம் இருக்குது. விசிட் பண்ணி இந்த 23ஆம் புலிகேசியில் காமிக்கிற மாதிரி நீ ஒரு மாமா மன்னன் சொன்ன கதைகள்லாம் இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அதுக்குள்ளே நிறைய அந்த காமெடியில் வேறு கான்செப்ட், பட் சொல்கிறேன், அந்த மாதிரி நேரிலே கூட ரோஸ்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை அந்த ஊரில் ஒரு மனிதன் வந்து சாப்பாடு இல்லாமல் இறந்து போயிட்டான்னா அது வந்து அந்த மன்னனுக்கும் சரி அந்த நாட்டுக்கும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு பேட் நேமை கொண்டு வந்துடும். ஸோ மன்னர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. சாப்பாடு கொடுக்குறவங்கள இருக்கிறதுலே ஹை எஸ்டீம்ல வச்சிருக்காங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19th one, போர் நடக்கிற காலகட்டங்களில் மென் வந்து அந்த போருக்கு போனதுக்கப்புறம் அந்த ஊரை யார் பார்த்துக்கணும்னு இருக்குல்ல, இங்கேயும் நிறைய பேர் வந்து வயசானவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, போருக்கு போகாத வீரர்கள்லாம் ஊரில் மற்ற வேலை பார்க்கக்கூடிய ஆண்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஆண்கள் ப்ரிடாமினன்ட்லி போருக்கு போகிற நேரத்தில் பெண்கள் தான் வந்து ஊரை கம்ப்ளீட்டாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்கை ஃபுல்லாக பார்த்துக்கிறது எல்லாமே பெண்கள் வந்து பார்த்துக்கிறது ரொம்ப நார்மலாக இருந்திருக்குது. அது வந்து ஒரு பெரிய விஷயமா, அதுதான் நார்மல், அங்கே அப்படி தான் இருந்திருக்குது. அண்ட் அடுத்த விஷயம் 20th என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் ஒரு மன்னன் இறந்து போனதுக்கப்புறம் அவங்களோட மோஸ்ட் லாயல் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, இருக்கிறதுலே அவங்கள ரொம்ப பிடிச்ச சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து மன்னன் கூடவே சேர்ந்து இறந்து போன கதைகளும் இருக்குது. மன்னனோட பாடி கார்ட்ஸ் வந்து மன்னன் இறந்ததுக்கு அப்புறம் கூடவே சேர்ந்து அந்த தீல பாடி கார்ட்ஸ், ஓகேவா, மனைவிகள் பாடி கார்ட்ஸே வந்து கூட சேர்ந்து எரிஞ்ச கதைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மன்னன் வந்து எவ்வளோ பேர் எடுத்துக்கிறாங்கன்னா எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க, எவ்வளோ பேரை தன் மேல சுமந்திருக்காங்க, அந்த இதெல்லாம் ஆர்மர்ஸ்லாம் போட்டு பயம் ஒழிஞ்சு இல்லாமல் நான் இத்தனை பேர் கூட போகிறேன், நான் நேராக சண்டை போடுறேன், நல்லா பார்ட்டி பண்ணுறது, நல்லா எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கிறது, யாரையும் ஜட்ஜ் பண்ணாமல், இந்த மாதிரி தான் வந்து 2300 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம ஊரில் இருந்திருக்காங்க. அண்ட் லாஸ்ட் விஷயம், ஓகேவா, இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு போயம். ஏன்னா இதெல்லாம் இந்த போயம்ஸ் இவ்வளோ நேரம் நான் பேசினது எல்லாத்தையுமே வந்து நிறைய பெண் புலவர்கள் எழுதியிருக்காங்க, ஆண் புலவர்கள் எழுதியிருக்காங்க, அது எல்லாமே இருக்குது. அந்த 400 போயம்ஸில் இருக்குது, 399 போயம்ஸ் இருக்குது. ஒரு போயம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான போயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன்னனே எழுதியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து மன்னர்கள் எப்படி இருந்தாங்கிறத மற்ற போயட்ஸ் தான் டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஒரு போயம் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூரில் இருக்கக்கூடிய 215th poem எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மன்னன் தான். அந்த மன்னனோட பேர் வந்து கோப்பெருஞ்சோழன். கோப்பெருஞ்சோழனோட கதை என்னன்னு அப்படி சொல்லி தான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இது எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டேட்டஸ் வைக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோப்பெருஞ்சோழன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மன்னன் வந்து கடைசி காலகட்டத்தில் வடக்கிருத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னன்னா சாப்பிடாம வடக்கு நோக்கி, ஓகேவா, உட்காந்து நார்த்தை நோக்கி உட்காந்து எதுவுமே சாப்பாடு தண்ணி எதுவுமே எடுத்துக்காம உடலை வருத்தி இறந்து போகிறது. இதுக்கு வந்து அவங்க டிசைட் பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பசங்க ரெண்டு பேருமே வந்து மன்னனுக்கு எதிராகவே வந்து சண்டை போட்டுக்கிட்டு ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ கோப்பெருஞ்சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னன் 2300 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அவர் என்ன டிசைட் பண்றாருன்னா, நான் போறேன்டா, எனக்கு இவங்க இந்த பசங்களே இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க மண்ணுக்காக, எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த வடக்கிருத்தல்ல வந்து உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இறந்து போகிற வரைக்கும் அப்படியே உட்காந்துருப்பாரு. இது நடந்துட்டு இருக்கப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டு. அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிசிரியாண்டியார். இவர் சோழ மன்னன், ஓகேவா. இவர் பிசிரியாண்டியார் அப்படிங்கிற இவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து பாண்டிய நாட்டில் இருக்காரு. ஸோ இந்த பாண்டிய நாட்டில் இருக்கிற இந்த பிசிரியாண்டியாருங்கிற ஃப்ரெண்டு பக்கத்து கண்ட்ரி, ஓகேவா, அவர் வந்து மன்னனை இந்த கண்ட்ரியில் பார்க்க வருவாரா? அவர் வரமாட்டார், பக்கத்து கண்ட்ரிப்பா, அவர் எதுக்கு இந்த கிங்கை பார்க்க வர போறாரு அந்த மாதிரிலாம் சில பேர் சொல்கிறாங்க. பட் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் வேற வேற நாடுகளுக்கு போயிட்டு இந்த நாட்டுக்கு இவர் போயிட்டார். இதுதான் இப்படி இருக்குது கதையை. இப்படி இருக்கிறப்போ கோப்பெருஞ்சோழன் வந்து ஒரு கவிதை எழுதுறாரு. அந்த கவிதையில் அவர் என்ன சொல்றாரு, புறநானூரில் ஒரு ஸ்டான்ஸா அவரோட, அதில் அவர் என்ன சொல்றாருன்னா பாண்டிய நாட்டை பற்றி பேசுறாரு. அவரோட ஃப்ரெண்டு வந்து எந்த ஊரில் இருக்காருன்னு இந்த நாட்டோட மன்னன் வந்து பக்கத்து நாட்டில் வந்து பாண்டிய நாட்டில் வந்து மதுரை அந்த ஏரியாவில் வந்து எவ்வளோ வளங்கள் இருக்குது, அங்கே எவ்வளோ மல்லிப்பூ எவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும், அங்கே இருக்கிற கோலங்கள் வந்து எவ்வளோ அழகாக இருக்கும், அங்கே இருக்கிற மக்கள் எவ்வளோ ஸ்வீட்டாக இருப்பாங்க, அங்கே இருக்கக்கூடிய என் ஃப்ரெண்டு வந்து பிசிறியாண்டியார் வந்து என்னை பார்க்க வருவார் அப்படின்னு அவர் எழுதி வைக்கிறாரு. இதுதான் இந்த போயம். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், பிசிறியாண்டியார் வந்தாரான்னு. அதுக்கப்புறம் நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா பிசிறியாண்டியார் வந்திருக்காரு. வந்த இடத்துல தன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இந்த மாதிரி வந்து சாப்பிடாம கொள்ளாம தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்து, ஃப்ரெண்டு போனதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்ண போறோம், இப்போ கூட நம்மளை எதிர்பார்த்து நம்மளை பார்க்கணும்னு இவர் தான் ஆசைப்படுறாரு, ஓகேவா, கோப்பெருஞ்சோழன் தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. பிசிறியாண்டியார் கூட உட்காந்து அவரும் தான் ஃப்ரெண்டுக்காக, இவராவது தான் பசங்க ரெண்டு பேரும் ரெபல் பண்ணிருக்காங்க, எனக்கு இந்த வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, இது எதுக்கு தேவையில்லாம பசங்களே அடிச்சுக்கிறாங்க, போதும் நான் நல்லா வாழ்ந்துட்டேன், நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வடக்கிருத்தல்ல உட்கார்ந்தாருன்னா, பிசிறியாண்டியாரும் பக்கத்து நாட்டிலேருந்து இங்கே வந்து ஃப்ரெண்டே இறந்து போனால் அப்புறம் எனக்கு என்ன வாழ்க்கை இதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து வடக்கிருத்தல் சாப்பிடாம கொள்ளாமல் தண்ணி எடுத்துக்காம வடக்க பார்த்து உட்காந்துருந்து இறந்து போகிறாங்க. இப்படி ஒரு போயமும் இந்த புறநானூரில் 215th இருக்குது. Crazy right? சரி, எனக்கு என்ன எக்ஸைட்டிங்காக இருக்குன்னா, இவ்வளவுமே இதே மண்ணில் அப்படியே டைம் இப்படி அந்த லூசின்னு ஒரு படம் இருக்குது, கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிற இடத்துலயே அப்படியே நம்ம பின்னாடி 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 போயிட்டே இருந்தோம்னா இந்த நம்ம கண்ணு முன்னாடி என்ன இருக்கும்னு இருக்கு. அதை தான் நம்ம பேசிக்காக பார்த்துருக்கோம். 2300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்ந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு பேசிக்காக நம்மளுக்கு ஒரு அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்க ட்ரெஸ் என்ன, அவங்க சாப்பாடு என்ன, அவங்களோட பார்ட்டிங் கல்ச்சர் என்ன, அவங்க வந்து எப்படி சண்டை போட்டிருக்காங்க, எப்படி நிலத்தை காப்பாற்றிருக்காங்க, மன்னர்கள் எப்படி இருந்திருக்காங்க, மக்கள் எப்படி இருந்திருக்காங்க, இதெல்லாமே நம்மளுக்கு தெரியுது கரெக்டாக. ஆனால் இது இன்றைக்கி இதை நம்ம பாசிபிள் ஆகுறது வந்து ஒரு ஏஐ பாருங்களேன். எனக்கு இதை பயங்கர கிரேசியாக இருக்குது. இப்போ நானாக உட்காந்து ஒரு நாள் புறநானூறு ஃபுல்லாக வாசிப்பேனான்னு கேட்டிங்கன்னா ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கோம், மனப்பாடம் பண்ணி நம்ம ஒப்பிக்கணும், அதெல்லாம் பண்ணியிருப்போம். பட் இவ்வளோ நாள் கழிச்சு அது திருப்பி ஸ்கூலில் நம்மளுக்கு இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காங்களான்னு திரும்பி பார்க்குறதுக்கு 21st செஞ்சுரியில் இப்போ 2025 கண்டுபிடிக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து BC 300 தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்கிறது எனக்கு யோசிக்கிறதுக்கே பயங்கரமாக இருக்குது. அதை நான் வந்து இங்கே ஒரு வீடியோவில் போட்டு இதையும் ஒரு ஹிஸ்ட்ரியாக மேபி இயர் 4025 யாராவது ஒருத்தங்க நம்ம வீடியோ கடையில் கிடச்சி இது புறநானூறு இந்த வீடியோ எடுத்து அவங்க கூட பேச வாய்ப்பு இருக்குல்ல. But whatever, so it's crazy. And எனக்கு ஒரு டவுட், இது வந்து என்னோட பர்சனல் ஜாய்க்காக பண்ண ஒரு வீடியோ. நான் பெருசாக வியூஸ் பற்றிலாம் யோசிக்கல. எனக்கு வந்து இது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இந்த டாபிக் அப்படியே போய் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கண்டென்ட் நம்ம மறுபடியும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் பண்ணுங்கள். இல்லை மதன் வேணாம், நம்ம மறுபடியும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கே ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நோ அப்படின்னு சொல்லுங்கள். பேசிக்காக இந்த மாதிரி வீடியோ பண்ணலாமா வேணாமா, எஸ் ஆர் நோ அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ எஸ் வருதோ ஆர் நோ வருதுங்கிறத வச்சு எனக்குமே ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுக்கிறதுக்கு பெட்டராக இருக்கும். ஒருவேளை இது உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குதுனால் நான் சொன்ன பாயிண்ட்லேயே எந்த ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு பயங்கர கிரேசியாக இருக்குதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறீங்க, என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மதன் கௌரின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணுங்கள். It's very easy for you to follow me there. So அங்கே வெரிஃபைட் ப்ரொஃபைல் இருக்கும், ஈஸியாக என்ன ஃபாலோ பண்ண முடியும். டிஎம்லையும் எனக்கு என்னன்னாலும் அடுத்து என்ன பேசணுங்கிறத சொல்ல முடியும். இங்கேயும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Love you all, take care, bye, cheers MGs.